10 வாழாப்பத்து வாழாப்பத்தில் எத்தனாவது மந்திரம்? 3 முடிச்சிருக்கோமா? 10வது மந்திரம் பார்க்கணும். வாழாப்பத்து என்ற தலைப்பில் 10வது மந்திரத்தை பார்க்கணும். முத்தி பெறுவதற்கான வழியை சொல்லுவதுதான் வாழாப்பத்து. என்ன சொல்றாரு? பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்லால் என்று தொடங்குகின்ற மந்திரம். மந்திரத்தின் பொருள் முதல்ல சொல்லிடுறேன். குற்றமற்ற புகழை உடைய அம்மை பாகனேங்கிறார். அம்மையை சொல்றாரு, அம்மையே நீ குற்றமற்ற புகழுடையவள். இப்ப குற்றமற்ற புகழ்னு சொன்னா குற்றமுடைய புகழ்னு ஒன்று இருக்கணும்ல. குற்றமற்ற புகழ் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார் என்றால் அப்ப குற்றமுடைய புகழ்னு ஒன்று இந்த உலகத்தில் என்ன செய்யணும்? இருக்கணும், கட்டாயம் இருக்கணும். அவர் திருக்குறள் இருக்குது, அதாவது இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டுன்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அந்த திருக்குறளுக்கான பரிமேலழகர் உரையை படிச்சீங்கன்னா குற்றமில்லாத புகழ் எது, குற்றமுடைய புகழ் எதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். யார் உரை படிக்கணும்? பரிமேலழகர் உரை படிக்கணும். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிவார் மாட்டு. திருக்குறளுக்கு என்ன பொருள்னா, உனக்கு ஒரு வினையும் வராது சாமியை புகழ்ந்துகிட்டே இருந்தாங்கிறார். சாமியை புகழ்பவர்களுக்கு என்ன கிடையாதுங்கிறாரு? வினை கிடையாதுங்கிறார். அதனால தான் நம்முடைய மார்க்கத்தில் இறைவனை பாடுவதை நம்ம பெரிதாக எடுத்திருக்கிறோம். இறைவனை பாடுவதை பெரிதாக எடுத்திருக்கிறோம். அதனால தான் திருவாசகம் வந்து இந்த அளவுக்கு முன்னிற்கிறது. நானும் திருவாசகம் கூட வேகமாக ஓடுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். இன்னைக்கு ஒரு திருவாசக முற்றோதில் கலந்து கொண்டு ஒரு மணி நேரம் பேசிட்டு வந்தேன். 25 பேர் பெண்கள் அப்படி தீவிரமாக அப்படி பாடுறாங்க, இறைவனை நினைச்சு உருகி பாடுறாங்க. அதனால சொல்லிட்டேன், எந்த ஊருக்காரங்க கூப்பிட்டாலும் வாரேன்ட்டேன் திருவாசகம் முற்றம். அது உலகத்தில் முதல் முறையாக மாரியம்மன் கோயிலில் நான் அறிவிச்சிருக்கிறேன். இனி வருங்காலம் திருவாசக காலம். இந்த அலை 50 முதல் 100 வருஷம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். உலகத்தில் முதல் முதலாக நான் தான் அறிவிச்சிருக்கிறேன். அதனால் நானே என்னுடைய ட்ராக்கை மாற்றிட்டேன். யார் கூட ஓடுறது? திருவாசகக்காரங்க கூட. அவங்க தான் ரொம்ப அன்பாக இருக்காங்க. அவர்களிடத்தில் சுயநலம் இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, ரொம்ப அளவற்ற அன்பு. இன்னைக்கு அந்த வந்தவங்ககிட்ட கேளுங்க எப்படி அன்பாக இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் 4 பேர் போயிருந்தோம், நாயன்மார்கள்ங்கிறாங்க 4 பேர்.
அவங்களுக்கு நம்மளை யாரா தெரியுது? என்னைய ஒரு ஆசிரியராக பார்க்கறது கூட நிறைய பேர் ரெடி கிடையாது. நான் மூணாவது ஆளாக உட்காந்துருக்கிறேன், நீங்கள் சுந்தரருங்கிறாங்க. நான் சொன்னேன், எங்கள் வாத்தியார் எனக்கு வச்ச பேர் ஆரூர் அடிகள் தான். ஆரூரன்னா சுந்தரன்னு தான் பேர் வச்சாருங்கிறாரு. அது எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. அதில் ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒருத்தருக்கு உடம்புக்கு சரியில்லை, அவர் விண்ணப்பத்துக்கு ஒரு தேவாரத்தை எழுதி அந்த சாமிக்கிட்ட வச்சிருக்காரு. அந்த சாமி பேர் சாமி முன்னால் வச்சிருக்கிறார். நீங்களே இவருக்காக விண்ணப்பம் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், சேனார் வாழ்தில்லை சிற்றம்பலம் ஏத்த மானா நோயெல்லாம் வாழாமாயுமே அப்படின்னு நான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, அந்த தேவாரத்தை தானுங்க விண்ணப்பமாக எழுதி வச்சிருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த தேவாரத்தை தான் விண்ணப்பமாக எழுதி வச்சிருக்கிறோன்னு எடுத்து காட்டுறாங்க. சாமி அந்த அளவுக்கு பிரசன்னமாக காட்டுறார், அவங்களுக்கு காட்டுறார். அதனால் திருவாசகம் பாடுறவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்க. அதனால் இனிமேல் அவங்க கூட தான் போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். புரியுதா? படிக்க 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 சுயநலவாதிகளாக மாறுறாங்க. ஆனால் திருவாசகம் பாடுறவங்க எப்போ யாராக இருக்காங்க? அன்புடையவர்களாக இருக்கிறாங்க. அப்போ குற்றமற்ற புகழ்னா என்ன? எந்த உரை படிக்கணும்? பரிமேலழகர் உரை. இருள் சேர் இருவினையும் சேரா, அதுலெல்லாம் அது இல்லை. இறைவன் பொருள் சேர் புகழ்னா. அந்த பொருள் சேர் புகழ்னா என்ன? பொருள் சேராத புகழ்னா என்ன? அதற்கு தான் பரிமேலழகர் சொன்னார், இறைவனை புகழ்கின்ற புகழ் தான் உண்மை, மனிதனை புகழ்கின்ற புகழ் உண்மை கிடையாது. அதான் பொருள் சேர் புகழ். இறைவனை புகழ்வதெல்லாம் உண்மையானது. இப்போ உங்களை ஒருத்தரை புகழ்ந்து பேசுகிற வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்குது. ஒருவர் பிறந்த நாள், உங்களை பிறந்த நாள் அன்னைக்கு உங்களை பேச சொல்லியிருக்கிறாங்க. 100 ஆண்டுகள் நீங்கள் வாழணும். யார் சொல்ல சொன்னது? உனக்கு தெரியுமா அவர் 100 ஆண்டு வாழ்வாங்க? உனக்கு சாமி சொல்ல சொன்னாரா உன்னை 100 ஆண்டு அவர் வாழணும்னு? நாம் நம்ம பாட்டுக்கு சொல்லுவோம். ஆனால் அது எல்லாம் யாருடைய வார்த்தை? நம்ம வார்த்தை. சாமிக்கு தான் அந்த வார்த்தைக்கான பொருள் இருக்கா இல்லையா என்பது என்ன செய்யும்? தெரியும் தெரியும். இப்போ தமிழ் புலவர்கள் நிறையா புகழ்ந்து சொல்லுவாங்க. ஏன் தமிழ் புலவர்கள் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர்னு ஏன் சொன்னாங்க? அப்போ அவன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான், இவர் கொஞ்சம் கற்பனையாக நிறையா சொல்லுவாருங்கிற முடிவுக்கு வந்துட்டான். ஆனால் இறைவனை பற்றிய உரைகள் எல்லாம் பொய் கிடையாது.
சுந்தரர்
சுந்தரர் ஒரு பதியமே பாடுறார்.
பொய்மையாளரை பாடார் உண்மையே புகழ்ந்து
ஆமாம், பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமீன் புலவர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையுங்கிறார். மனிதனை பாடாத, இறைவனை பாடு, சாப்பாடு கிடைக்கும், ட்ரெஸ்ஸு கிடைக்குங்கிறார் சுந்தரர். அதாவது வலிமை இல்லாதவனை வீரன் என்று சொன்னாலும் சரி, வயதானவனை இளைஞன் என்று சொன்னாலும் சரி, என்ன சொன்னாலும் எவனும் 5 பைசா எடுக்க போறதில்லை. யாரை புகழு? சாமியை புகழுங்கிறார். அப்படியானால் புகழில் எத்தனை பிரிவு இருக்குது? பொருளுடைய புகழ், பொருளற்ற புகழ்.
ஒரு சினிமா படத்தில் ஒருத்தன் முதலாளியை புகழ்ந்துக்கிட்டே இருப்பான். அண்ணனுக்கு ஒரு பொங்கல் பார்சல் பண்ணு, திரும்ப புகழ்வான், ஒரு பூரி செட்டு பார்சல் பண்ணு அப்படின்னு. எல்லாம் புகழ்ந்து முடிச்சுட்டு அந்த பார்சல் எல்லாம் கொடுங்கம்மா. ஏ நீ என்னைய சும்மா சொன்ன மாதிரி நானும் சும்மா சொன்னேன், நீ சும்மா சொல்கிறதுக்கெல்லாம் பார்சல் பண்ண முடியாது அப்படிம்பா. அப்போ ஒன்று தெரியுது, மனிதன் சும்மா நிறையா பேசுகிறான். ஆனால் அந்த மாதிரி தனி சொற்பொழிவுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நிறைய பட்டிமன்றத்துக்கு போயிட்டு இருந்தேன். நீங்கள் ஒரு 5 நிமிஷமாவது அந்த பட்டிமன்றம் நடத்துகிறவரை புகழணும் அப்படின்னாங்க. நடந்தது முடியாது அப்படின்னு. அப்போ வராத, நாங்கள் வரல அப்படின்னு. நான் சாமியை தவிர யாரையும் புகழ மாட்டேன். ஏ புகழ்ந்தாதான் கவர் கொடுப்பாங்க, கவரம் வேண்டாம், கவருக்குள்ளே எதுவும் வேண்டாம். அப்போ நீ தனியாக போயிருந்தாங்க, தனியாக வந்த. இதான் நடந்த வரலாறு. யாரையும் நான் புகழ தயார் இல்லை. நான் யாரை மட்டும் புகழ்கிறேன்? இறைவனை மட்டும் புகழ்கிறேன். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும். ஞானசம்பந்தர் மதுரையில் போய் இறங்குறார். இறங்கின உடனே அவருக்கு நல்லா தெரியும், சமணர்களை அழிக்க போகிறோம், சைவத்தை நிலைநாட்ட போகிறோம், ஞானசம்பந்தர் வாழ்கன்னு கட்டாயம் சொல்லுவான். அது வேண்டாம். நேரே இறங்கினோடனே மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனார். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும், எனக்கு புகழே வேண்டாம், யார் வச்சுக்கிடுங்க, நீங்களே வச்சுக்கிடுங்க அப்படின்னார். திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வர்றாரு. மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் வழிபாடு செய்கிறாரு. அந்த வழிபாடு செய்துட்டு மடத்தில் தங்குறாரு. ஞானசம்பந்தர் மடம் இப்போ இருக்குது. அவங்க அப்பா ஞானசம்பந்தரை சந்திக்க வர்றாரு. வந்தவர் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு தான் மடத்துக்கு வர்றாரு. மதுரை முழுவதும் எல்லாரும் ஞானசம்பந்தர் திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தருங்கிறாங்க. ஞானசம்பந்தருடைய அப்பா ஒருத்தர்கிட்ட கூட நான் தான் ஞானசம்பந்தருடைய அப்பான்னு சொல்லி கோயிலுக்கு போகலை. நம்ம ஆட்கள் வந்து கோயிலுக்கு போனாங்கன்னா தன்னை விஐபின்னு காட்டுறதுக்கு நானாக இருந்தாலும் முயற்சி பண்ணுவேன். நான் மாரியம்மன் கோயிலில் நான் தான் பேசுகிறேனுங்க, கோயிலில் கொஞ்சம் முன்னால் விடுங்கன்னு ஒரு கோயிலே முயற்சி பண்ணுவேன். எல்லாரும் முயற்சி பண்ணுவோம் விஐபி தரிசனத்துக்கு. ஆனால் அந்த தரிசனத்துக்கு யாரும் ட்ரை பண்ணல.
சம்பந்தருடைய அப்பா
ஞானசம்பந்தர் அப்பாவே நான் ஞானசம்பந்தர் அப்பான்னு கடைசி வரைக்கும் சொல்லலை, யார்கிட்டையும் சொல்லலை. சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டார். திருஞான சம்பந்தருடைய மடத்துக்கு வந்த பிறகு இந்த மாதிரி ஞானசம்பந்தருடைய அப்பா வந்திருக்கேன்னு சொல்லுங்கிறார். ஞானசம்பந்தர் உள்ளிருந்து தெரிச்சு ஓடி வந்து அப்பா காலில் வந்து கும்பிட்ட பிறகுதான் அவங்களுக்கே யாருன்னு தெரியுது, அவங்க அப்பான்னு ஊர்க்காரங்களுக்கே தெரிகிறது. அப்படியானால் புகழை அவர்கள் என்ன செய்யலை, விரும்பவில்லை. நான் அடிக்கடி ஒரு செய்தியை சொல்லி வருகிறேன் என்னுடைய மாணவர்கள்ட்ட, புகழுக்கும் பணத்துக்கும் அடிமை ஆகாத சாமியை பார்க்க முடியாது. புகழ் வரும், பணம் வரும், யார் வரமாட்டார்? சாமி வரமாட்டார். மறந்துடாத, லைஃப் லாங்க ஞாபகம் வச்சுக்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதைத்தான் பழுதில் புகழ். அப்போ அந்த பரிமேலழகர் எழுதினார், இறைவனுடைய புகழ் மட்டும்தான் உண்மையானது, மற்ற புகழெல்லாம் பொய்யானது. அதைத்தான் இங்கே அம்மை மேலே வச்சு சொன்னார். அம்மையினுடைய புகழெல்லாம் உண்மையானது. பழுதில் தொல் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். அம்மையை ஒரு பாகமாக கொண்ட குற்றமற்ற புகழுடைய சிவபெருமானே, உன்னை தவிர எனக்கு எந்த பற்றுமே இல்லைங்கிறார்.
இறைவனை தவிர எந்த ஒரு பற்று இருந்தாலும் நாம் இறைவனை அடைய முடியாது. தெரிஞ்சுக்கிடுங்க. ஏன்ட்ட ஒருத்தர் கேட்டார், ஒரு பக்கம் பற்றோடு இருந்துட்டு போகிறேன், ஒரு பக்கம் சாமி இப்படி நடக்காதுடா, அதுதானே திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கிறேன். அடிக்கடி நான் சொல்லுவேன், ஒரு பார் விட்டால் தான் இன்னொரு பார் பிடிக்க முடியும். சர்க்கஸில் 2 பார் ஒரே நேரத்தில் பிடிக்க முடியாது. ஒரு பாரை விட்டால் தான் இன்னொரு பார் பிடிக்க முடியும், இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆகிடும். கீழே நெட்டு போட்டிருப்பான், நெட்டில் போய் தொப்புன்னு விட வேண்டியதான், கம்பெனிலேருந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. உண்டா இல்லையா? ஒரு பாரை விட்டால் தான் இன்னொரு பாரை பிடிக்க முடியும். அப்போது அதைத்தான் சொன்னார், பற்று நான் மற்றிலேன்னு கண்டேன், எனக்கு வேறு ஆதாரமே கிடையாதுன்னார். இப்போ ஒரு டாக்டர் நம்ம பார்க்க போகிறோம், ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம் அப்படின்னா, அப்படியா சார் அப்படின்னா நான் அந்த பக்கத்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்னு சொன்னால் அவருக்கு எப்படி இருக்கும்? சார் ஒரு நாள் ஆனாலும் பரவாயில்ல சார், உங்களை தான் பார்க்கணுன்னா அவருக்கு நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆசையாக இருக்கும். நம்ம சொல்கிறோம் ஒரு மணி நேரம், அப்போ பக்கத்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் சார், போயிடுறோம். அங்கேயும் டாக்டர் இல்லை, 2 மணி நேரம் கழிச்சு இங்கே வர்றோம். அவர் என்ன செய்வார்? எப்படி மனசோட ஊசி போடுவார்? உண்டா இல்லையா? சாமிகிட்ட பேசுனா ஒழுங்காக பேசணும். என்னது ஒன்றை தவிர எனக்கு கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்ற அறியேன் பிற தெய்வம். மாணிக்கவாசகர் சொல்கிறார், நான் படித்தவன் கிடையாதுங்கிறார் மாணிக்கவாசகர். கற்றறியேன் கலைஞானம், நான் ஒரு நாள் கூட உருகுனதில்லைங்கிறார், செஞ்சதையெல்லாம் செய்யலைங்கிறார். கசிந்துருகேன், ஆனால் எனக்கு சிவனை தவிர எந்த சாமியும் தெரியாதுங்கிறார். அந்த உறுதி யார்கிட்ட இருந்தது? மாணிக்கவாசகர்கிட்ட இருந்தது. சிவனை தெரியும் சொல்கிறதும் மாரியம்மனை தெரியும் சொல்கிறதும் ஒன்று தான். பற்று நான் மற்றிலேன் கண்டாய் செழுமதி அணிந்தாய். நீ வளமான சந்திரனை அணிந்திருக்கிறாய். இறைவன் சந்திரனை அணிந்திருக்கிறார் என்பதன் பொருள் இறைவன் அடைக்கலம் கொடுப்பவர் என்று பொருள். நீ அடைக்கலம் கொடுப்பாய் என்பதனால்தான் நான் மற்ற பற்றுகளை விட்டேன். சிவபுரத்து அரசே, சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கு சிவபுரம். நீ சிவபுரத்துக்கு அரசன் என்பதனால்தான் மற்ற பற்றுகளை விட்டேன் என்று அதற்கு பொருள் எடுக்கணும். காரண காரியத்தோடு பொருள் எடுத்தல்னு சொல்லுவோம். அதற்கு காரண காரியத்தோடு பொருள் எடுத்தல். அதுக்காக எல்லாரையும் நம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு ஓட முடியாது. சிவபெருமான் கிடைச்சதுனால மாணிக்க வாசகர் அப்படி சொல்றார். நம்மளால ஏன் பற்று விட முடியல? இன்னும் யார் கிடைக்கல? சிவபெருமான் இன்னும் கிடைக்கல, அதனால் நம்மால் பற்று விட முடியவில்லை. சரியா? திருப்பெருந்துறை உரை சிவனே அப்படின்னார். இன்னைக்கு உத்தரகோசமங்கையில் கும்பாபிஷேகம் இன்றைக்கு தானா? நாளைக்கா? இன்றைக்கா? இன்றைக்கு உத்தரகோசமங்கை, மருதமலை கும்பாபிஷேகம். உத்தரகோசமங்கைக்கு என்ன சிறப்புனா ஆகமத்தை வெளியிட்ட சிறப்பு. ஆகமத்தை வெளியிட்ட இடம் உத்தரகோசமங்கை. கோசம்னா நூல்னு அர்த்தம், உத்தரம்னா ஞானம்னு அர்த்தம். ஞான நூலை வெளியிட்ட இடம்ங்கிறதுனால உத்தரகோசமங்கை.
இன்றைக்கு பேசுனது ஞாபகம் வந்ததுனால சொல்கிறேன். அதேமாதிரி திருப்பெருந்துறை மாணிக்கவாசகருக்கு இறைவன் யாராக வந்த இடம்? குருவாக வந்த இடம். அதான் திருப்பெருந்துறை உரை சிவனே. சிவன் என்ற சொல்லுக்கு இன்ப வடிவானவன், மங்கள வடிவானவன். இன்ப வடிவானவன், மங்கள வடிவானவன். நீங்கள் யாரையாவது பிறந்த நாளைக்கு வாழ்த்தணும்னா நிறைய வார்த்தையெல்லாம் சொல்ல வேண்டியது. ஓம் நமச்சிவாயன்னு சொன்னாலே போதும். சிவங்கிற வார்த்தை உங்களால் உச்சரிக்கப்பட்டாலே அவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அந்த மங்களமும் நன்மையும் கிடைக்கும். நீங்கள் வேறு வார்த்தைகளே சொல்ல வேண்டிய கட்டாயம்லாம் கிடையாது. அந்த மந்திரமே அதை அவங்களுக்கு கொடுத்துரும். சிவனே தொழுவனோ பிறரை, இவ்வளோ நேரம் அதான் பேசிக்கிட்டு இருந்தேன், வந்துச்சு. நான் வேற யாரையும் கும்பிட மாட்டேங்கிறார். தொழுவனோ பிறரை, வேற யாரையாவது நான் கும்பிடுவேனோ அப்படின்னு கேட்கிறார். நினைவனோ சொல்ல, நான் யாரையும் நினைச்சது கூட கிடையாதுங்கிறார். அப்படியானால் மாணிக்க வாசகருக்கு இறைவனை தவிர எந்த பற்றும் இல்லை அப்படின்னா, இறைவனை அவருக்கு தேவையானதையெல்லாம் சிவபெருமான் தருவாருங்கிறத அவர் கண்டுபிடிச்சிட்டார். அதான் விஷயம். இப்போ அடைக்கலை பத்து நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ அடைக்கலை பத்து நடத்திட்டு இருக்கிறோம். என்ன ஒரு ஏரியாவில் ஓடிட்டு இருக்குது அடைக்கலை பத்தில் நான் ஒரு முன்னுரை சொல்லியிருக்கிறேன். அடைக்கலம் கொடுப்பவன் ஆற்றல் மிக்கவனாக இருக்கணும், அடைக்கலம் கேட்பவன் பக்குவம் உடையவனாக இருக்கணும். இந்த இடத்துல மாணிக்க வாசகர் உன்னை தவிர எனக்கு பற்று இல்லை என்று சொல்லுகிறார் என்றால் இறைவனுடைய பெருமை அவருக்கு என்ன செஞ்சுட்டு தெரிந்து விட்டதுன்னு அர்த்தம். அதனால தான் அப்படி சொல்றார். அதனால தான் அந்த பெருமையெல்லாம் சொல்றார். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே, தொழுவனோ பிறரை, நான் வேறு ஒருவரை என்ன செய்ய மாட்டேன், வணங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றார். தொழுவனோ பிறரை என்று சொல்லுகிறார். துதிப்பனோ எனக்கோர் துணையென நினைவனோ சொல்ல, நான் யாரையும் புகழ்ந்ததும் கிடையாது, கும்பிட்டதும் கிடையாது, எனக்கு ஒரு துணைன்னு நினைச்சதும் கிடையாது. 3 கண்டிஷன் வச்சார். யாரையும் கும்பிட்டதில்லை, யாரையும் புகழ்ந்ததில்லை, யாரையும் துணைன்னு நினைச்சதில்லை. யாரை தவிர? சிவபெருமானை தவிர. சிவபெருமானை தவிர. அப்படியானாலும் மாணிக்கவாசகருடைய பக்தியில எவ்வளவு பெரிய உறுதி இருந்திருக்கிறதுங்கிறத நாம் நினைச்சு பார்க்கணும். எவ்வளவு பெரிய உறுதி இருந்திருக்கிறது என்பதை நினைத்து பார்க்கணும். சொல்லாய், அது பாருங்க, சொல்லாய், நீயே சொல்லு அப்படிங்கிறார். சிவபெருமான் சாட்சி கேட்கிறார், நீங்க தான் அப்படிங்கிறார், நீங்க தான் சாட்சிங்கிறார். சொல்லாய் மழவிடையானே, மழை என்றால் இளமையான அர்த்தம், இளமையான காளை வாகனத்தை உடையவனே, வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்று அருள் புரியாயே. நான் இந்த உலகில் வாழ மாட்டேன், நான் உன்னை அடைவதிலே தெளிவாக இருக்கிறேன், நீ என்னை வருகை என்று அழைத்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார். சைவ சமய மரபு ஒரு பாடம் முடியும் போது நிறுத்தக்கூடாது. அதனால் அடுத்த பகுதி நீங்கள் அடுத்தது தொடங்குறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்கன்னு சொல்லக்கூடாது. ஒரு பாடம் முடிகிற இடத்துல நிறுத்தக்கூடாது, அடுத்த இடத்த தொடங்கணும். அதனால் அடுத்த பதிகம் அருள் பத்து. பாருங்க, யாருடைய அருள் கிடைக்கிற நேரம்? மாரியம்மனுடைய அருள் கிடைக்கிற நேரத்துக்கு வந்துட்டோம். எவ்வளோ கரெக்டாக வந்து மாரியம்மன் கொண்டு விட்டுருக்குது பாருங்க. அருள் பத்து. சிவஞானம் உங்கள் வீட்டில் அருள் பத்து தான் பேசினேன். இந்த அருள் பத்து தான் அவர் வீட்டில் பேசணும். அதற்கு என்ன தலைப்பு பிற்காலத்தில்? மகா மாயா சுத்தி. மயக்கம் நீங்கும். இந்த பதிகத்தை யார் பாடினாலும் மயக்கங்களெல்லாம் போயிடும். எப்படி ஆரம்பித்தார்? இந்த பதிகத்துக்கு பேர் அருள் பத்து டீச்சர். இதுக்கு அடுத்த தலைப்புக்கு பேர் திருக்கழுக்குன்ற பதிகம். திருக்கழுக்குன்ற பதிகத்துக்கு பிற்கால தலைப்பு சத்குரு தரிசனம்.
குரு சத்குரு தரிசனம்.
இது முடிஞ்சா குரு வந்துருவார். அதற்கு அடுத்த தலைப்பு கண்டபத்து. கண்டபத்தில் நடராஜர் நிறுத்த தரிசனம். 30ல் குரு தரிசனம், 31ல் நிறுத்த தரிசனம். என்ன பொருள்? அருள் வந்தா குரு வருவார், குரு வந்தா நடராஜர் வருவார். இதுதான் நாளைக்கும் நமக்கு பாடம். 5 மணி நேர பாடம் நாளைக்கு அதுதான் பாடம். இதை திருவாசகம் படிக்கிறவங்க கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கிடணும். அருள் வந்தா குரு வருவார், குரு வந்தா நடராஜர். குருவுக்கு என்ன வேலை? காட்டணும். காட்டினாய் கழு குன்றிலே. நடராஜருக்கு என்ன வேலை? அந்த உயிர் கண்டு அனுபவிக்கணும். அந்த மீளா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேன். குரு காட்டணும், அந்த உயிர் காணணும். அதான் காட்டினாய் கண்டேன், காட்டினாய் கண்டேன் என்று காட்டினாய் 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 30, கண்டேன் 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 31. இப்படி திருவாசகத்தை அனுபவிக்கணும். அதற்காகத்தான் நம்ம நிறைய நேரம் ஒதுக்க போகிறோம். நம்முடைய ஏரியாவிலிருந்து ஒரு 10 ஊருக்காவது நான் போக போகிறேன். இப்போ 3-4 ஊர் உறுதியாயிட்டு. உடுமலைப்பேட்டை நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் விட போகிறதில்ல. நீங்கள் விட்டால் சந்தோஷம், கிளம்பிடுவேன். ஆனால் விட மாட்டீங்க. அடுத்து தாராபுரத்தில் மாதம் ஒரு முறை திருவாசகம். சிவகுமார் ஊரில் ரொம்ப பிரம்மாண்டமாக டெவலப் ஆயிடுச்சு. கடுமையான கூட்டம், நிதி ஆதாரங்கள் வந்துச்சு. மாதத்துக்கு 5000 ரூபா ரெடி பண்ணிட்டாங்க. நிதி ஆதாரம் மாதம் 5000 ரூபா நன்கொடையாக ரெடி ஆயிட்டு நிதி ஆதாரம் வந்துட்டு. நாலாவதாக எங்கே இருக்கிறோம்? கோப்பனூர் புதூரில் கால் வச்சுருக்கோம். இப்படி 10 ஊர் ஏ பண்ணியிருக்கிறோம். திருவாசகம், ஒன்லி திருவாசகம் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சு. சரியா? ஏன்னா நாங்கள் ஒரு தப்பு பண்ணுறோம். 5 மணி நேரம் பேசுகிறோம், திருமுறை படிங்க, திருமுறை படி, திருமுறை சொல்லி கொடுக்குறதே இல்லை. அதுக்கு தான் இதை மாற்றாக எடுத்திருக்கிறோம். இந்த பதியத்தை பாருங்க. சோதியே சுடரே சூழொளி விளக்கே. இறைவனை ஜோதியாக பார்க்குறாரு, சுடராக பார்க்குறாரு, சூழொளி விளக்காக பார்க்க போகிறார். இந்த மாரியம்மன் திருவிழாவில் நம்ம மாரியம்மனை எதா தான் பார்க்க போகிறோம்? ஜோதியாக தான் பார்க்க போகிறோம். அதனால தான் அக்னி ஏந்தி மாரியம்மனை நம்ம வழிபட போகிறோம்.
இந்த மாரியம்மன் திருவிழாவில் என்ன நடக்கப் போகுதோ அதை மாணிக்கவாசகரே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் என்று சோதியை சுடரே சூழலி விளக்கே சுரிகுணல் பனைமூளை மடந்தை பாதியே பரனை பால்கொள் வெண்ணீற்றாய். பால்கொள் வெண்ணீற்றாய்னா குரு அடுத்து வரப்போறார். பங்கையத்து அயனுமால் அறியா நீதியே. அயன்மால் தேடினது எதை? ஜோதியை. அதான் அயனுமால் அறியா நீதியே. செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மரத்துக்கு அடியில் உட்கார்ந்திருந்தது யாரு? குரு. இன்னைக்கு தான் புதுசாக பார்த்துருக்குறோம். சோமு சார், இதையெல்லாம் நீங்கள் சொல்லணும். நான் ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வர போகிறேன். செல்லத்துறையெல்லாம் அதில் சேரணும். திருவாசகம் கற்பிக்கிறதுக்கு டீச்சர் ட்ரைனிங் கொடுக்க போகிறேன். திருவாசகம் கற்பிக்கிறதுக்கு டீச்சர் ட்ரைனிங் கொடுக்க போகிறேன். ஏன்னா ஏகப்பட்டதை சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, டீச்சர் முழிக்கிறாங்க, என்னத்தை தான் இவர் சும்மா. நான் சொன்னது எதுவும் நடக்காமல் போனது கிடையாது, மறந்துடாதீங்க. சாமி என்கிட்ட சொல்லாமல் நான் சொல்ல மாட்டேன். நீ ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால். அதந்துங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது, மறந்துடாதீங்க. மாணிக்க வாசகர் அதந்து என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, அது தமிழ் வார்த்தை கிடையாது. சிலர் மலையாளங்கிறாங்க. அதந்து என்ற திசைச்சொல் மலையாள சொல் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. கன்னடங்கிறாங்க சிலர். சிலர் அது என்ன அப்படின்னு பொருள் மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. மாணிக்க வாசகர் இப்படி ஒரு வித்தியாசமான பிறமொழி சொல்லை பயன்படுத்துகிறார். அதாவது வட சொல்னா சமஸ்கிருதத்திலிருந்து வரணும், திசை சொல்லுனா வேறு மொழியிலிருந்து வரணும், சமஸ்கிருதம் அல்லாத வேறு மொழியிலிருந்து வரணும். இது அந்த அதந்து என்பது திசைச்சொல், வேறு மொழியிலிருந்து வந்திருக்குது. காசு பிள்ளை மலையாளங்கிறார், சோமு சார் கன்னடங்கிறார், அந்த புக்கில் போட்டிருக்கிறது. பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் காசு பிள்ளை. இப்படி ஒவ்வொரு பொருள் வருகிறது. அப்படியெல்லாம் இதெல்லாம் செய்தியாக பார்த்து நாம் நிறைவு செய்கிற நேரத்துக்கு வந்திருக்கிறோம். அடுத்து ஆன்மீக பேரவையினுடைய தலைவர் நல்லாசிரியர் திருமதி கலாவதி சிவசுப்ரமணியம் அவர்களுடைய உரையோடு நாம் நிறைவு செய்யலாம். சிவாய நம.